புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர். அப்படி அறிவை தேடி ஓடுகிற, அறிவை பசி கொண்டு அலைகிற ஒரு சமூகத்தை உருவாக்கத்தான் ஆசிரியர் பெருமக்களுக்கு வாய்ப்பு. தெருவுக்கு 2 படிப்பகங்கள் இருக்கிற வேண்டிய இடத்திலே தெருவுக்கு 2 குடிப்பகங்கள் இருக்கிறது. என் அன்பு தம்பி தங்கைகளே, எதை செய்ய வேண்டும் என்று குடிப்பகங்களை மூடி படிப்பகங்களை திறக்க ஒரே ஒரு வாய்ப்பு உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு. நம்புங்கள், நம்மால் முடியும். நாளைய தமிழ் சமூகம் ஒரு நாள் விடியும், விடியும். நம்பு, நம்மால் முடியும். ஏழைக்கு ஒரு மருத்துவம், பணக்காரனுக்கு ஒரு மருத்துவம் என்றால் அது சரியாக சமமான மருத்துவம். சட்டங்கள் இயற்றப்படும். தம்பி தங்கைகளே, பெற்றுக் கொடுங்கள் பிள்ளைகளை, கற்றுக் கொடுக்கிறோம் நாங்கள். பிள்ளைகள் உங்கள் வீட்டின் செல்வங்கள் அல்ல, இந்த நாட்டின் செல்வங்கள், தமிழ் தேசிய இனத்தின் செல்வங்கள் என்று 1ஆம் வகுப்பு ஒரு ரூபாய் கல்வி வரை, ஆராய்ச்சி கல்வி வரை அனைத்தும் இலவசமாக தரமாக என் பிள்ளைகளுக்கு படிப்பிக்கப்படும். உன் தாய்க்கு முடியவில்லை, உன் தாய்க்கு உடல்நிலை சரியில்லை, நீ கவலைப்படாதே. உன் வீட்டு தாய் இல்லை, இந்த நாட்டின் தாய், தமிழ் தேசிய தாய். அவளுக்கான மருத்துவத்தை 1 ரூபாயிலிருந்து 1 கோடி வரை இலவசமாக இந்த அரசு செய்யும், தமிழ் தேசிய அரசு செய்யும். அந்த நிலை உருவாக கனவு கனவு கண்டு பாரு, அந்த ஆட்சி எப்படி இருக்கும்னு. கல்வி இலவசம், உனக்கு காசு தேவையில்லை, ஆகச் சிறந்த கல்வியை அரசு கொடுத்துரும். தனியார் கல்விக்குள்ளாங்களாம் காத்தாடி கிடக்கும். அரசு பள்ளிக்கூடங்களில் கூட்டம் பெருகும், கல்லூரியில் பெருகும். ஏன்? தரம் உயர்த்திடுவேன், தரம் உயர்த்துவேன். ஏ கிரேட் ஆசிரியர் எல்லாம் அங்கே பணி நியமித்துவேன். சிறந்த கல்வியை கொடுப்பேன் என் நாட்டு குடிகளுக்கு. மருத்துவம் முதலமைச்சருக்கு முடியலையே அங்கதான் போய் படுத்து மருத்துவம் செய்யணும். அமைச்சருக்கு முடியலையே அங்கதான் படுக்கணும். தனியார் மருத்துவமனைக்கு போனா பதவி விலகணும். இல்ல வம்படியா நான் தனியார் மருத்துவமனையில தான் படுத்து வைத்தியம் பார்ப்பேன்னா பதவி விலகிட்டு போ, அமைச்சர் பதவி இல்லை போ, போய் படுத்துக்க. சட்டம். பேராசிரியர் பெருந்தகையா உன் பிள்ளை அரசு பள்ளி கல்லூரியில தான் படிக்கணும், ஆசிரியரா அரசு பள்ளியில தான் படிக்கணும், எம்பி எம்எல்ஏவா அரசு மருத்துவமனையில தான் படுத்து வைத்தியம் பார்க்கணும். தானாக தரம் உயர்ந்திரும். நாட்டு மக்கள் குடிகள் கொண்டாடுவார்கள். இந்த நாட்டு மக்களுக்கு செலவு எது? நல்லா பிள்ளைய நல்லா படிக்க வைக்கணும், காசு. அம்மா அப்பாவுக்கு முடியல நல்ல வைத்தியம் பார்க்கணும், காசு. இது ரெண்டையும் நானே கொடுத்துட்டா தேவையில்லை காசு. தண்ணீர் வாங்கணும், தண்ணீர் வாங்கணும். நானே வீட்டு வீட்டுக்கு குழாயை பதிச்சு தண்ணீரை விநியோகம் பண்ணிடுவேன். பழைய முறை தூய குடிநீரை என் நாட்டு மக்கள் குடிகளுக்கு இலவசமா தந்துடுவேன். இருக்கிற நீர்த்தேக்கங்களை பாதுகாத்து பராமரிப்பேன். புதிய நீர்த்தேக்கங்களை உருவாக்குவேன். சான்று 5000 ஏக்கரில் ஏர்போர்ட்டு கட்டவன் வந்தவன்ல, ஏரி வெட்டி ஏர்போர்ட்ட வந்தவன் இந்த மகன் என்பதை நீ புரிந்து கொள்ளணும்.
முடியும், நம்மால் முடியும், நம்புங்கள், நம்மால் முடியும். நாளை நம் தமிழ் சமூகம் விடியும். நன்றாக கவனித்துக்கொள், ஒரு நாள் விடியும். இவர்கள் சொல்ற விடியல் இல்ல, அந்த விடியல், அந்த விடியல் அவர்கள் வீட்டுக்கு. உங்கள் மகன் நான் சொல்வது இந்த நாட்டுக்கு. அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, ஆழ்ந்து சிந்தித்து இந்த தேர்தலை அணுகுங்கள், விட்டுவிடாதீர்கள். பாரதிய ஜனதாவை ஒழிக்க வேண்டும், சரி, அதற்கு திமுக அல்ல கருவி, நாம் தான் கருவி, வலிமையான கருவி. அவ்வளவு பெரிய கட்சியை வீழ்த்தி விடுவாயா சீமான்? வெல்ல முடியாத படை என்ற ஒன்றே வரலாற்றில் இருந்ததில்லைங்கிறான் ஜோசப் ஸ்டாலின். தேம்பாவணி என்ற நூலை படித்து பார். ஜோசப் பெஸ்கி வீரமாமுனிவர் எழுதியது. நம்முடைய தலைவர் மேதகவே பிரபாகரன் அவர்கள் பல முறை பல முறை தன் மாவீரர் உரையிலே எடுத்து பேசியிருக்கிறார் பார். எப்படி கோலியாத்து என்ற பெரிய பூதத்தை தாவீது என்ற சிறுவன் ஒரு ஒண்டி வில்லால் ஒரே அடியாக நெத்தி பொட்டில் அடித்து வீழ்த்தினான். இது அந்த தேம்பாவணியிலே ஜோசப் பெஸ்கி எழுதினது. தலைவர் பிரபாகரன் பெருத்து கொளுத்திருக்கிற சிங்கள பூதத்தை, ராணுவ பூதத்தை தாவீது சின்ன ஒண்டி வில்லால் அடித்தது போல விடுதலை புலிகள் தாக்கி வீழ்த்துவார்கள் என்று பதிவு பண்ணார். வீழ்த்தினார், வீழ்த்தினார். இழந்துவிட்ட நிலப்பரப்பை தமிழரின வரலாற்றிலே மீண்டும் போரிட்டு மீட்ட வரலாறு நம் பாட்டியார் வேலு நாச்சியாருக்கும் அவன் பேரன் பிரபாகரனுக்கும் தான் உண்டு. நான் பிறந்த மண்ணை வெள்ளைக்காரன் அடிமைப்படுத்தி விட்ட பிறகு அவனிட எதிர்த்து போரிட்டு தாய் நிலத்தை மீட்ட மரத்தி நம்முடைய பாட்டியார் வேலு நாச்சியார். ஆனையிறவை இழந்த பிறகு திருப்பி அடித்து பிடித்த மறவன் நம்முடைய தலைவன் பிரபாகரன் அவர்கள். அப்போது அவர் சொன்ன தத்துவம் என் அன்பு தம்பிதங்கைகளே, களத்தை இழக்கலாம், காலத்தையும் இழக்கலாம், பலத்தை ஒருபோதும் இழந்துவிடக் கூடாது. களத்தை இழந்திருக்கலாம், அந்த களம் அங்கே இருக்கும். காலத்தை இழந்திருக்கலாம், 6 மாதங்கள் ஓடி இருக்கலாம். ஆனால் பலத்தை இழந்து விடக்கூடாது. பலம் இருந்தால் எப்பவும் களத்தை திருப்பி அடிக்கலாம், பிடிக்கலாம். ஓங்கி அடி, இது நமக்கான களம். எவர் எதிர் வந்தாலும் அடி. அப்துல் கலாம் அவர்கள் நமக்கு கற்பித்தது என்ன?
ஒவ்வொரு நாளையும் நீ உனதாக்கு. இந்த நாள் உனக்கானது. எவரையும் சம உணர்வுடன் சந்தி. பெரியவர், சிறியவர், உயர்ந்தவர், தாழ்ந்தவர், படித்தவர், படிக்காதவர், ஏழை, பணக்காரன் என்ற பாகுபாடின்றி எவரையும் சம உணர்வுடன் சந்தி. பட்டறை கல்லானால் அடி தாங்கு, சம்மட்டி ஆனால் ஓங்கி அடி. நாம் பல ஆண்டுகள் பட்டறை கல்லாக இருந்த அடிதாங்கிய இனத்தின் மக்கள் சம்மட்டியாக மாறி ஓங்கி அடிக்கக்கூடிய காலம் வந்துவிட்டது. தூக்கு உன் கைகளிலே மைக்கு என்கிற இந்த சின்னத்தை தூக்கி வலிமை மிக்க வாக்கை வாங்கி அதிகாரத்தை கைப்பற்று. நம்மால் முடியும், நம்மால் முடியும். நாளை நம் தமிழ் சகம் விடியும். இதை உறுதியாக நம்பு. ஒரு வீர மகனாக சொல், ஒரு மான தமிழ் மறவனாக வீரனாக சொல். நாம் தமிழர் என்கிற கட்சி இருக்கிற வரை பாரதிய ஜனதா தமிழ்நாட்டுக்குள் வராது, வெல்லாது, வளராது. இது உறுதி என்று சொல். திமுக போல குடுகுடுப்பை அடித்து கோழைகள் அல்ல நாங்கள். சக்கமா சொல்றா, சக்கமா சொல்றா, சக்கமா சொல்றா. போமா போப்பா அங்கிட்டு போப்பா. திமுகவுக்கு போட்டால் பிஜேபி வளராது வராது என்று சொன்ன பெருமக்களே, இப்ப வளருது வளருதுன்னு அதே வாயால சொல்கிறீர்களே, எப்படி எப்படி? அன்பு தமிழ் சொந்தங்களே, அருமை தம்பி தங்கைகளே, ஒவ்வொரு கிராமத்திற்கும் ஒரு குலதெய்வம் உண்டு. ஊர் எல்லையிலே வாரி பெரிய வீச்சர்வாளை ஏந்தி கொண்டு கற்பனையா சுவாமி, சுடலை மாடன், ஐயனார் ஊரை காக்க இந்த நாட்டு எல்லையிலே ஒரு புரட்சி படையை நிறுத்திக் கொண்டு நச்சு ஆலைகள், என் நிலத்தை வளத்தை கெடுக்கிற நச்சு ஆலைகள், நாசகார திட்டங்கள் எதையும் நுழைய விடாமல் ஒரு மகன் என்று காப்பானானால் அது உங்கள் மகன் சீமான். இது என் தலைவன் மீது ஆணையா நான் சொல்கிறேன். நின்று நான் சண்டை செய்வேன். என்னை தாண்டித்தான் எவனும் தொடணும். சொல்லுவான், திடீர்னு போய் இடையில வந்துட்டு இவ்வளவு பேசுறாங்க. மாட்டுக்கு பிறக்கும் போதே காது இருக்கு, இடையில தான் ரெண்டு கொம்பு வருது. இடையில வந்த கொம்பு தான் அவ்வளவு பெரிய மாட்டுக்கே பாதுகாப்பு. நாங்க இடையில வந்த கொம்புகள் குத்தி தூக்கி வீசிடுவோம், எவ்வளவு பெரிய கொம்பனா இருந்தாலும். ஒரு கேள்விதான், ஒருத்தர்ட்டையும் பதில் இல்லை. தமிழ்நாட்டுக்கு பிஜேபி எதுக்கு, காங்கிரஸ் எதற்கு? ஒரே ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு யாராவது பதில் சொல்ல சொல். பிஜேபி இந்த காரணத்துக்காக தமிழ்நாட்டுக்கு வேணும், ஒரு காரணம், ஒரே ஒண்ணு, ஒரு சிங்கிள் ரீசன்.
ஒண்ணும் கிடையாது. காங்கிரஸ் எதுக்கு, எதற்காக நின்றாய்? என் வீட்டு இளவுக்கு அழாத உனக்கு எதுக்குடா என் வாக்கு? எதுக்கு? 850 பேர் கடலுக்குள்ள சாகும்போது வந்திய, செத்து விழுந்த போது நெத்தி போட்டுல ஒத்த ரூபாய்க்கு கொடுத்தியா நிவாரணம்? ஆந்திர காட்டுகளை செத்து அழுகும் போது ஐயோ இது துயரம் வருந்துறேன், இது கண்டிக்கத்தக்கது ஒரு பதிவு பண்ணிய? 400க்கும் மேற்பட்ட விவசாயி தற்கொலை பண்ணி செத்தான், வந்திய? காவில தண்ணி தரல, பருவகால பயிர் செய்ய முடியாம பசி பட்டினி செத்து பாம்பு கறி எலிக்கறி தின்னு கிடந்தோம். எங்க போயிட்டு இருந்த? ஒரு சொட்டு தண்ணி தர முடியாதுன்னு சொன்ன கன்னடனுக்கு, இந்த கர்நாடகா காங்கிரசுக்கு ஒரு ஓட்டு போட முடியாதுன்னு மான தமிழ் மக்கள் நீங்க முடிவெடுக்கலைன்னா உண்மையிலேயே மான தமிழச்சி மாறல பால் குடிச்சு நீ வளர்ந்தியா? உனக்கு தன்மானம் இருக்கா? சூடு சோழ ரத்தம் இருக்கா? நீ உண்மையிலேயே மான தமிழன் தானா நீ? அவன் சொல்றான் தமிழனுக்கு தண்ணி தர நான் முட்டாளா? உனக்கு ஓட்டு போட நாங்க என்ன முட்டாளா என்று கேட்க வேணாமா? அந்த காங்கிரஸை கூட்டிக்கிட்டு திமுக 10 சீட்டு நாங்க மானம் கட்டு போடணும் ஓட்டு. நீ பாருங்க, ஒருத்தன் ஒரு கோட்பாடு 1 மணி நேரம் 3 மணி நேரம் கூட நின்று பேசுவேன் மகன். கருத்து இருக்கு, அரசியல் கோட்பாடு இருக்கு, கொள்கை இருக்கு, தத்துவம் இருக்கு, கனவு இருக்கு. எவனையாவது பேச சொல்லு, ஒரு செங்கலை தூக்கிட்டு வர வேண்டியது, இந்த முட்டையை தூக்கிட்டு வர வேண்டியது. இந்த முட்டை தேவைப்படுது, ஏன்னா ஜிம்முக்கு போகும்போது புரோட்டீனுக்கு இது குடிக்கணும். இந்த செங்கல் தேவைப்படுது, ஏன்னா அவங்க சீக்கிரம் புதைக்கணும், அதுக்கு சமாதி கட்டணும், எங்களுக்கு அந்த செங்கல் தேவைப்படுது. அப்புறம் ஒரு போட்டோ, ஐயா எடப்பாடி பழனிசாமி மோடி கிட்ட எப்படி சிரிச்சாரு, ஐயா ஐயா ஒரு போட்டோ, ஐயா ஒரு போட்டோ, அப்பாவும் மகனும் சேர்ந்து மோடி கிட்ட எப்படி சிரிச்சாங்க. இது கோல்கட் பேஸ்ட் விளம்பரம் பண்ணிட்டு இருக்காங்க, பல்லடிச்சு காட்டிக்கிறீங்க நம்மகிட்ட பல்லடிச்சு. நம்ம ஏப்ரல் 19 ஒரே அடியா பல்லடிச்சு காட்டின்னு ஒரே அடியா முடிச்சு விட்டுருக்கோம். என்னத்தை கண்ட, என்னத்தை கண்ட? புத்தர் வந்தார், இயேசு வந்தார், காந்தி வந்தார், என்னென்னமோ சொன்னாங்க, எழுதி எழுதி வச்சாங்க, எல்லாத்தையும் தான் படிச்சீங்க, என்ன பண்ணி கிழிச்சீங்கன்னா நம்ம தாத்தா பட்டுக்கோட்டை எல்லாம் தான் பண்ணீங்க. என்ன பண்ணீங்க? சாதி சாதி சாதி. ஒரு கட்சி பாரதிய ஜனதா மத கட்சி, கூட இருக்கிறதெல்லாம் சாதி கட்சி. சாதியும் மதமும் என்னிரு கண்கள் பாரதிய ஜனதா சொல்லுது. நாம் தமிழர் கட்சி சமூகத்தின் கொடிய புண்கள் சாதி மதமும், சமூக ஓர்மையை சிதைக்குதுங்க. மதம்ங்கிறது எனக்கு மட்டுமான உணர்ச்சி, கடவுளுங்கிறது எனக்கு மட்டுமான உணர்ச்சி. ஆனா அரசியல் உலக உயிர்களின் தேவை. ஆடு மாடு கோழி குஞ்சு நாய் நரி பூச்சி வண்டு எல்லாத்துக்கும், மரம் செடி கொடி எல்லாத்துக்கும் அரசியல் இருக்கு. எல்லா உயிர்களுக்குமான அரசியலை அற்ப மனிதனுக்கான உணர்ச்சியில் கலப்பது சரியல்ல.
தம்பி, என் உடன் பிறந்தவனே, தங்கச்சி, அன்னை கெஞ்சி கேட்கிறேன் பாருடா, சீமக்கருவேல மரம் பார்த்திருக்கியாடா? அது காற்றுல மிதந்து வர்ற ஈரப்பதத்தை உறிஞ்சிரும், அதுக்கு வேர்க்காது. யூக்கலிப்டஸ் மரம் பார்த்தியா? அதுக்கு வேர்க்காது. காற்றில் மிதந்து வர ஈரப்பதத்தை உறிஞ்சிரும். என்னாகும்? மேகமாக உருவெடுக்க இருக்கிற அந்த ஈரப்பதத்தை உறிஞ்சி போயிரும். நச்சு செடி, நச்சு செடி சமூக நல கேடுகளை சமூக நல காடுகள் என்று இந்த நாடெங்கு நட்டு வச்சிருக்கான். இந்த சீம கருவேல யூக்கலிப்டஸ் ஆது வெட்டி விறகாது எரிக்கலாம். அதை விட நச்சு செடி இந்த பாரதிய ஜனதா, இந்த காங்கிரஸ். இவனை உன் இனத்துக்குள்ள நுழைய விட்டாய், இது இது இந்தி பேசுற இன்னொரு மாநிலமாக மாறிவிடும். அண்ணன் இன்னைக்கு சத்தியம் மட்டும் சொல்றேன், எச்சரிச்சுக்க. விழிப்புணர்வே விடுதலையின் முதல் படி. விழித்துக்க, எச்சரிச்சுக்க, ஏமாந்துறாத, முடிச்சிருவான். ஏறக்குறைய முடிச்சிட்டான். இது உன் நாடு இல்ல, தமிழ்நாடுன்னு பேர் தான் இருக்கு. தமிழுக்கும் தமிழனுக்கும் இது சுடுகாடு. எங்கும் ஆங்கிலம், தங்கிலீஷ், ஒரு கலப்பினமா நீ மாறிட்ட. இப்படித்தான் 1800 ஆண்டுல நீ கன்னடனா மாறின. 1600ல தமிழோடு சமஸ்கிருதம் கலந்து தெலுங்கனா போயிட்ட, அப்புறம் மலையாளியா போயிட்ட, அப்புறம் துளுவா போயிட்ட, இப்ப தங்கிலீஷ்காரனா மாறிட்ட. இதை சரி பண்ணணும், சரி பண்ணணும். அப்ப என்ன பண்ணணும்? எழுந்துடணும். ஒரு ஆள் செய்ய ஒரு ஆள் செய்யற வேலை இல்லை, நம்ம ஒவ்வொருத்தனும் சேர்ந்து செய்யணும். இது உனக்கு சுமத்தப்பட்ட, உனக்கு கையளிக்கப்பட்ட பணி, வரலாற்று பெருமணி, தேசிய கடமை, தமிழ் தேசிய கடமை. விட்டுறாத, விட்டுறாத, நீங்கள் நுழைய விட்டுறாத. இங்க பார், இந்திய அரசியல், திராவிட அரசியல் ரெண்டுமே தமிழ் தேசிய இனத்திற்கு பேராபத்தானது. திராவிடம் என்பது என்ன? தமிழர் அல்லாதவர் வசதியாக வாழவும் ஆளவும் கொண்டு வரப்பட்ட ஒன்று, இதுதான் திராவிடம். இந்தியம் என்பது என்ன? பேராபத்தானது. ஒரே மொழி இந்தி, மத்த எல்லாத்தையும் கொன்றுவான். ஆதியில் என்ன பண்ணா? பௌத்தத்தை அழிச்சான். பௌத்தமும் இந்துன்னு சொல்லி சேர்த்தான். சேர்த்து பாலி மொழியை அழிச்சான். சமணத்தை சேர்த்தான். வியாரால் இந்து அவனையும் சேர்த்தான். அவனுடைய பிராகிருத மொழியை அழிச்சான். சைவர்கள் நாம் நம்மை இந்துன்னு சேர்த்து நம் தாய்மொழி அழிக்கிறான். விட்டால எழுந்துக்க, கெட்டிக்காரத்தனமா எந்திரிச்சுக்க. கடவுள் வெறி, சமய வெறி, கண்ணன் நிகர் தமிழுக்கு நோய் நோய் நோயே. இடை வந்த சாதி எனும் இடர் ஒழிந்தால் ஆள்வது நம் தாய் தாயேங்கிறார் புரட்சி பாவலர். எந்திரிச்சுக்க, எந்திரிச்சுக்க. சாதி இந்த கால் செருப்பு, மதம் இந்த கால் செருப்பு, தேய தேய போட்டு நடந்து போ, நடந்து போ, திமிராக போ, போ, தூக்கி வீசு. சாதியான நின்று சாதிச்சவன ஒருத்தனை சொல்றான், மதமா நின்று சாதிச்சவன் ஒண்ணும் கிடையாது. இந்த கோட்பாட்டை ஒழிக்கணும் தம்பி. தேவரெல்லாம் திரண்டு ஒரு வேட்பாளர் நிறுத்தி நாடு ஆள முடியாது. வன்னியரெல்லாம் சேர்ந்து ஒரு வேட்பாளர் நிறுத்தி நாடு ஆட முடியல. கவுண்டர்லாம் சேர்ந்து ஒரு வேட்பாளர் நிறுத்தி நாடு ஆள முடியல. அப்ப என்ன பண்ணலாம்? எல்லாரும் சேர்ந்து ஒரு தமிழனை நிறுத்தினா இந்த நாட்டை ஆள வாய்ப்பு இருக்கு.
அதுதான் தமிழ் தேசிய அரசியல். சாதி மதங்களாக பிளந்து பிரிந்து கிடந்த தமிழ் தேசியர்களை ஒன்றிணைத்து நாம் தேவரல்ல, நாடாரல்ல, கோணார் அல்ல, செட்டியார் அல்ல, முதலி அல்ல, பிள்ளை இல்லை, இந்து இல்லை, இஸ்லாம் இல்லை, முஸ்லீம் இல்லை, இதெல்லாம் நம்ம அடையாளம் இல்லை, நாம் தமிழர்கள் என்பதுதான் அடையாளம் என்று நிமிர்வதுதான் தமிழ் தேச அரசியல். அதான் அரசியல். அதான் கடைசி வாய்ப்பு. அரசியல் வலிமையற்று அடிமையாகி தாய் நிலத்திலே வீழ்வதை விட 70 வெல்வது மேலானது. அதை கவனிச்சு வச்சுக்கணும். நீ நீ வந்து மதம் மதம் சாதி என்று போனீங்கன்னா உனக்கு சமாதியை தவிர எதுவும் மிஞ்சது. நல்லா கவனிச்சுக்க. நீ விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. இந்த வாட்டி வரலாறு இருக்கிற ஒரு அரிய வாய்ப்பு உனக்கு இந்த தேர்தல். இதுல போய் இந்திய பாராளுமன்றத்துக்குள்ள என்ன செய்ய போறா சீமான்? என் தங்கச்சி சொன்னாங்க பாருங்க, இந்த மண்ணின் மக்கள் உரிமை இழந்து ஊமையாக இருக்கிற என் மக்கள், அடித்தட்டு உழைக்கும் மக்களின் உரிமைக்காக ஓங்கி ஒலிப்பார்கள் என் பிள்ளைகள். எழுதி வச்சுக்க நீ. இந்திய பாராளுமன்றம் அதிரும்டா, அதிரும். எப்படி? உயிர்ப்பால் ஊட்டிய என் தாயின் மீதும், அறிவிப்பால் ஊட்டிய என் தாய் தமிழ் மீதும், எல்லாவற்றுக்கும் மேலாக நாங்கள் நேசிக்கும் எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன் மீதும் ஆணையிட்டு உறுதியேற்கிறேன். சத்தாண்டா இந்திய பாராளுமன்றம், சத்தாண்டா. நெல்சன் மண்டேலா எவனை தீவிரவாதி என்று பழி சுமத்தி 27 ஆண்டுகள் சிறைப்படுத்தினார்களோ அதே பாராளுமன்ற வாசலில் அவனுக்கு சிலை வைத்தார்கள். வரலாற்று மாறுதல். எவனை தீவிரவாதி பயங்கரவாதி என்று தடை விதித்து வைத்திருக்கிறீர்களோ அவன் பெயரிலே இந்திய நாடாளுமன்றத்திற்குள் உறுதிமொழி எடுப்பார்கள் என் பிள்ளைகள். நீ ஒண்ணும் பண்ண முடியாது. உலகத்தை அப்படி அப்படி திரும்பி பார்க்க வச்சு ஒரே நொடியில் போடுற ஓட்ட, ஒரே ஒரு ஓட்ட போற, மைக்கில் போற, மைக்கில் போற, போடுற மைக்கில் போடுற போடுற. பங்காளி பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி தாமரை போட்டாச்சு போட்டாச்சு, ரெட்டால போட்டாச்சு போட்டாச்சு. அதான் வெற்றி கொடி கட்டு என் தம்பி சேரன் படத்தை கையெழுத்து பார்த்திபன் பார்த்திபன் கையெழுத்து கேட்பார். போட்டாச்சு, எத்தனை எத்தனை போட்டாச்சு. சூரியன் போட்டாச்சு போட்டாச்சு போட்டாச்சு, ரெட்டால போட்டாச்சு. மைக்க போடல, போடுவோம், போடு, ஒரு தடவை போடு போடு போட்டு விடுப்பா, பார்த்து பண்ணி விடுங்க நியாயமாரே, ஏதாவது பார்த்து பண்ணி விடுங்க. ரொம்ப நாளா ரொம்ப நாளா கத்துறோம்ல, இந்த பாருங்க தொண்டையிலிருந்து காத்து தான் வருது. தேவர் மகன் ரேவதி சொல்ற மாதிரி சத்தம் வர மாட்டேங்குது. வெயில நின்று கண்ணு வீங்கி போயிருது, செவந்து போகுது. அவன் அண்ணே கண்ணு என்னாச்சுன்னு, என் கண்ணை விட என் தமிழ் மண்ணு எனக்கு ரொம்ப முக்கியம், அதனால நான் போராடுறேன்.
அதை என் அன்பு தம்பி தங்கைகள், அறிவார்ந்த என் சொந்தங்கள், ஆழ்ந்து சிந்திச்சு இந்த தேர்தலை அணுகுங்க. வாக்குக்கு காசு வாங்காதீங்க. மதிப்பிக்க நம்ம உரிமையை விற்காதீங்க, விற்காதீங்க, விற்காதீங்க. இலவசம் தராம எப்படி சீமான்? நான் தருவேன், உன் மகன் தருவேன், நல்ல கல்வி தருவேன், நல்ல தடையற்ற மின்சாரம் தருவேன், உனக்கு நல்ல பாதை போட்டு தருவேன், நல்ல மருத்துவம் தருவேன், நல்ல குடிநீர் தருவேன். அப்ப எப்படி எப்படி இலவசம் என்ற சொல் இல்லாத ஒழிப்போம். அப்ப என்ன செய்வ? இலவசம் பெற வேண்டிய ஏழ்மை வறுமை நிலையில் இல்லாது என் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவோம். அதான் வளர்ச்சி. இலவச அரிசி இல்லடா, 200 ரூபா ஒரு கிலோ அரிசினாலும் வாங்கி சாப்பிடுற வருவாய் பெருக்கத்தை என் மக்களுக்கு கொடுப்போம். அந்த வசதியான வாழ்க்கை தரத்தை உயர்த்துவோம். எப்படி? எல்லாருக்கும் வேலை, படிச்சவன் படிக்காத அனைவருக்கும் அரசு வேலை. உன் வாழ்விடத்துல இங்க இருந்து 10 கிலோமீட்டர் அரை கிலோமீட்டர் போனீங்கன்னா மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, விவசாய பண்ணை, கூட்டு பண்ணைகள் வேலை, நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை வேலை வாய்ப்பு. இந்த மாதிரி சிப்காட் குப்காடு நச்சாலைகள் கிடையாது. கரும்பை வெட்டி அடுப்புல தள்ளுறது, கரும்பை வெட்டி ஆலையில போடுறதுக்கு எதுக்குடா கல்வி தேவையில்லை. படிக்காம விட்டா வீடு. படித்தவர் படிக்காதவர் அனைவருக்கும் அரசு வேலை. இனி படிக்காதவரே இல்லை என்கிற நிலையை உருவாக்குவது எங்களின் அடுத்த வேலை. எல்லாருக்கும் கல்வி. எங்களுடைய கல்வி திட்டமே வேற. சுவர் இல்லாத கல்வி. 8ஆம் வகுப்பு வரைக்கும் எல்லாரும் தேர்ச்சி. 8ஆம் வரைக்கும் தேர்வே கிடையாது, எல்லாரும் ஆல் பாஸ். அதுக்கப்புறம் 9ஆம் ஒரு தேர்வு வைப்போம். ஏன்? 10ஆப்புல பொது தேர்வுன்னு ஒண்ணு இருக்கு சாமி, அதுக்கு இதுதான் மாதிரி, இது மாதிரி, இதான் மாதிரி, இதை வந்து கத்துக்க, இதான் மாடல் டெஸ்ட், இது இந்த மாதிரி தான் அந்த தேர்வு வரும், படிச்சுக்கடா. அப்ப என்ன பண்ண, சுவரே இல்லை. என் பிள்ளைய கூட்டிட்டு போவேன் குற்றாலத்துல. இது அருவி. அருவி எப்படி உருவாகுது தெரியுமா ராஜா? இப்படி இப்படி நீராவி மேல போய் அப்படியே குளிர்ந்து மேகமாகி மலை முகடுல போய் அங்க உயர்ந்த மரங்கள் பூமிக்கு மலையை அறுவடை செய்து கொட்டி அதை அப்படி அருவியா உருவாகி அதை ஆறா உருவெடுத்து ஓடுது சாமி. ஆறு, அதுல நீரு, அதனால வருது சோறு, வயிறு, உயிர், வாழ்க்கை சாமி. இதான் கத்துக்க. இங்க பாரு ஐயா, ஐயா இங்க பாரு, இது துளசி செடி, இது துளசி செடி. இதை சுத்தி வருவது பத்திக்கு இல்ல ராஜா, புத்திக்கு. இரு 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் ஆக்சிஜனை மூச்சு காற்றை வெளியிடுது, 4 மணி நேரம் ஓசோன் காற்றை வெளியிடுது. அந்த வளிமண்டலம் இருக்கிற வளிமண்டலம் அதை தாங்கி பிடிக்கிறதுக்கு இந்த ஓசோன் காற்று, கடலுக்குள்ள இருக்கிற நீல பச்சை பாசிகளும் இந்த துளசி போன்ற செடிகளும் வெளியிடுகிற ஓசோன் காற்றுகள் தான் அந்த வளிமண்டலத்தை பாதுகாப்பா வச்சுக்கிறது.
சூரியனிலிருந்து வருகிற கதிர்வீச்சை அதான் தாங்கி பிடித்து வெப்பத்தை குறைக்குது. அதுக்கப்புறம் மரங்கள் அங்கிருந்து வருகிற இந்த சூரிய ஒளி ஸ்டார்ச்சை தன் உணவுக்கு மரங்கள் உண்பதால, செடி கொடியெல்லாம் திம்பதால அது பச்சையா இருக்கிறதுக்கு காரணம் இலை பச்சையா மாற அந்த ஸ்டார்ச்சை உறிஞ்சி உணவா சாப்பிட்றதுனால எல்லா இலையும் பச்சையா இருக்கு. அது இல்லைன்னா நீ தீ பிடிச்சி எரிஞ்சு செத்து போயிருவ. அவ்வளவு வெப்பம். தடுக்கிறவ யாரு? மரம். எப்படி மரம்? உனக்கு வெயில் அடிச்சா பண்ற? கொடை பிடிக்கிற. புவி வெப்பமாயிருச்சுங்கிற. அதுக்கு என்னடா பண்றது? அதுக்கு ஒரு கொடையை பிடிக்கணும்டா. அது கொடைக்கு எங்க வருது? ஒரு மரத்தை நட்டு வளர்க்கணும்டா. இப்படித்தான்டா, இப்படித்தான்டா ஐயா, இப்படித்தான். சீமா எப்படி பண்ணுவேன் தெரியுமா? பச்சை புரட்சி எப்படி பண்ணுவேன்? பல ஆண்டு பல கோடி பனை திட்டம், 10 ஆண்டு பசுமை திட்டம், திட்டத்தை போடுவேன். ஒரு 10 மரக்கண்ணை நட்டு என் பிள்ளை மாணவன் காட்டிட்டான்னா பிராக்டிக்கல் மதிப்பு 10 அவனுக்கு. 100 மரம் நட்டு வளர்த்து காட்டிட்டான்னா சிறந்த தமிழ் தேசிய குடிமகன் விருது 5 லட்சம் பரிசு. இந்தா மக்கள் இயக்கமா மாத்தி என் தாயை பச்சை போர்வையால் 5 ஆண்டுகளில் போர்த்திடுவேன். எங்க பார்த்தாலும் பச்சையா இருக்கு. நீ சாதிச்சு காட்டுனா இல்லையான்னு பாரு. மீட்டும். காதலுக்கு பரிசா ஒரு ஓட்ட மைக்கில் போட்டு I love you too. அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள், ஒரு காலம் வரும், அப்போது உள்ளங்கையில் நெருப்பு துண்டை வைத்திருப்பதுக்கு போல் இருக்கும் நேர்மையாக வாழ்வதென்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஒரு பெற்றோரின் கடமை, தாய் தந்தையரின் கடமை, பிள்ளைக்கு நல்ல கல்வியையும் நல்ல ஒழுக்கத்தையும் கொடுப்பதுதான். அப்படி ஒழுக்கம் நிறைந்த கல்வியை கொடுக்க உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு அதிகாரத்தை கொடுங்கள், எங்களுக்கு அதிகாரத்தை கொடுங்கள். என் அன்பு மக்களே, என் அருமை சொந்தங்களே, தீமையை எப்படி ஒழிப்பீர்கள் என்று நபிகள் நாயகத்திடம் கேட்கும்போது நேர்மையால் தான் ஒழிப்பேன் என்கிறார். இந்த தீமைகளை நேர்மையாக நிற்கிற உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வாக்கு செலுத்தி ஒழியுங்கள் என்று அன்போடு கேட்கிறேன், அன்போடு கேட்கிறேன். புரட்சி தீயை இந்த பூமியில் பற்ற வைக்கவே நான் வந்தேன் என்ற இயேசுபிரான், உன் இனம் சார்ந்தவன் எவனோ அவனிடத்தில் உன் அரசு அதிகாரத்தை கொடு என்று இயேசுபிரான் சொன்னதை நாங்கள் உங்கள் பிள்ளைகள் என்று சொல்லுகிறோம். என் அன்பு மக்கள், அறிவார்ந்த என் தமிழ் சமூக மக்கள், என் உயிரினும் மேலாக நான் நேசிக்கிற என் உடன் பிறந்தவர்கள் தம்பி தங்கைகள், உங்கள் மதிப்பு மிக்க வாக்கை மைக் சின்னத்திலே தந்து என் அன்பு தங்கை அப்சியா நஸ்ரின் அவர்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். அவரின் வெற்றி என்பது என் வெற்றி அல்ல, என் தங்கையின் வெற்றி அல்ல, தமிழ் பேரினத்தின் வெற்றி, தன்மானமிக்க தமிழினத்தின் வெற்றி. நம் மொழிமிக்க, இனம் காக்க, மண் காக்க, மானம் காக்க, மக்களின் நலன் காக்க இருக்கிற ஒரே சின்னம் மைக்கு சின்னம். அதிலே வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள்.
முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். என் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்தில வாக்களிக்கணும் ஐயாக்கா. மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு. நாட்டு மக்கள் நலனிலே நோக்கம் இருக்கும் பாரு. மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு. நாட்டு மக்கள் நல்லா இருக்க நோக்கம் இருப்பதாரு. அந்த எண்ணமுள்ள சின்னத்துல ராசாக்கா நாம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா.